அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் மாதேஷ். பேப்பர் 2 டெட் எக்ஸாமினேஷன் முடிஞ்சு, அதுக்கடுத்து அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் முடிஞ்சு ஃபைனல் லிஸ்ட்டே வந்து விட்டுட்டாங்க. இது உங்களுக்கு தெரியும். அதே போல் வந்து கடந்த வாரங்களில் வந்து ஆதி திராவிடர் வெல்ஃபேர் அண்டு இது சென்னை கார்பரேஷன் இதுக்கு வந்து மறுபடியும் வந்து சிவிக்கு வந்து கூப்பிட்டாங்க. இந்த தகவல்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இனி வரும் காலங்களில் படிப்படியாக நிச்சயமாக மற்ற வெல்ஃபேர்ஸ் அதே மாதிரி வந்து தொடக்க கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறை எல்லாம் அடுத்தடுத்து வந்து கூப்பிட்டு மேக்ஸிமம் போஸ்டிங் வந்து போட போகிறாங்க. இந்த மாத இறுதியிலே வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எந்நேரத்தில் வேணாலும் நிகழலாம். அதாவது வந்து ஒரு அரசாங்கம் நினைத்தால் நாளைக்கு இன்னைக்கு நைட்டு வந்து ஒரு எல்லாருக்குமே வந்து தகவல் வந்து சொல்லி நாளைக்கு காலையிலே வந்து பணியமர்த்த முடியும். இதுக்கான உதாரணம் வந்து நீங்கள் வந்து செப்டம்பர் 25, 2014 பார்த்துருப்பீங்க. 25ஆம் தேதி ஈவினிங் வந்து தெரியுது. அடுத்த நாள் 26 வந்து அப்பாயின்மெண்ட் வந்து ஆகுறாங்க. அதே மாதிரி வந்து இந்த பேப்பர் 2வை வந்து பொறுத்தவரையிலையும் நிறைய பேர் வந்து அதாவது வந்து நிறைய தேர்வர்கள் வந்து கோரிக்கை வச்சுட்டே வராங்க. என்ன கோரிக்கை வச்சுட்டு வராங்க? காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கையை வந்து உயர்த்தணும், காலி பணியிடங்கள் வந்து அதிகமாக இருக்குது, ஆனால் 3192 VACANCIES மட்டும் தான் போட போகிறீங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்தல பக்கங்கள்லேருந்து நிறைய பக்கங்கள் வரையும் வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்களை வந்து உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க சார்பாக வந்து கோரிக்கைகள் வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த கோரிக்கைகளும் ஒரு சைடு வந்து அரசினுடைய கவனத்துக்கு வந்து போயிருக்கு. அவங்க வந்து நிறைய தேர்வர்கள் அதாவது எக்ஸாம் எழுதுனவங்க வந்து போராட்டமும் பண்ணிட்டு இருக்காங்க. பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் உட்பட நிறைய அரசியல் தலைவர்கள் இது சார்ந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அந்த பேட்டியும் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அதாவது அரசு காலி பணியிடங்கள், பள்ளிகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை வந்து உடனடியாக நிரப்பணும், ஏன்னா ஏழை எளிய மாணவர்கள் வந்து துன்பப்படுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே பேட்டிகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இன்னைக்கு வந்து நீங்கள் அந்த நியூஸ் ப்ரெஸ் நியூஸை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதிர்கட்சி தலைவர், தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர், சட்டப்பேரவையினுடைய எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது டெம்பரரி பேசிக்கில் டெம்பரரி டீச்சர்ஸாக வந்து அப்பாயின்மெண்ட் செய்யப்பட்ட அரசு பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியர்களாக அப்பாயின்மெண்ட் செய்யப்பட்ட 5134 பணியிடங்களையும் வந்து உடனடியாக தேர்வு எழுதிய UGTRB தேர்வு எழுதிய அந்த தேர்வுகளை வைத்து வந்து பில் பண்ணணும், இந்த வேலையை வந்து உடனடியாக செய்யணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு அறிக்கையை வந்து விட்டுருக்காரு. கடந்த காலங்கள்லேயே அதிமுக ஆட்சி செஞ்ச அந்த கடந்த காலங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃபஸ்ட்டு டைமை விட செகண்ட் டைம் வந்து எந்த போஸ்டிங்ஸும் வந்து வரல. 2014க்கு அப்புறமா எந்த போஸ்டிங்ஸும் வந்து போடலை. பிடி சம்மந்தப்பட்ட செகண்டரி கிரேட் சம்மந்தப்பட்ட எந்த போஸ்டிங்கும் போடல. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பிஜிடிஆர்பி மட்டும் நடந்துகிட்டே இருக்கும், அந்த போஸ்டிங் போட்டுகிட்டே இருப்பாங்க. பட் டெட்டை வச்சு எந்த போஸ்டிங்கும் வந்து 2014க்கு அடுத்து வந்து இல்லை. 2017 கிராஸ் மேஜர்ஸ்க்கு வந்து போட்டாங்க, மற்றபடி எதுவுமே வந்து இல்லை. இருந்தாலும் போடலனாலும் இந்த நேரத்தில் இந்த அறிக்கை, அதாவது வந்து அவங்க வந்து தேர்வருக்கான ஒரு குரலாக தான் இது வந்து நம்ம வந்து பார்க்கணும். இந்த 5134 பணியிடங்களையும் வந்து இப்போ 3192 போஸ்டிங்ஸ்க்கான எல்லா வேலைகளும் நடந்துட்டுருக்கு. ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா வந்து இனிமேல் வந்து இன்னும் யார் யாரெல்லாம் கூப்பிடலையோ எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து போஸ்டிங்ஸ் வந்து உடனடியாக வந்து தர போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் வந்து கிடையாது. அரசாங்கமும் சொல்லிடுச்சு. பேப்பர் 1க்கான அந்த எல்லா கேட்வேவும் வந்து அதுவும் வந்து விரைவில் வந்து எல்லாரும் நடக்க போகுது. பிப்ரவரிக்குள்ளே மேக்ஸிமம் வந்து முடிஞ்சிடும். இந்த 5112 எதிர்கட்சி தலைவர் சொன்ன இந்த 5134 பணியிடங்களும் வந்து இந்த UGTRB முடிச்ச இவங்களை வச்சே போற்ற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எப்பயுமே ஒரு 1000 போஸ்டிங் இருக்குன்னா ப்ரொமோஷன் வந்து 50%, டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து 50%. அதாவது வந்து 5000 இந்த ஒரு 1000 போஸ்டிங் நான் வந்து கணக்குக்கு வந்து சொல்கிறதுக்குள்ள வந்து இந்த 5134 பணியிடங்கள் அவர் வந்து உடனடியாக ஃபில் பண்ண சொல்லக்கூடிய பணியிடங்கள் வந்து போட்டாலையும் வந்து அந்த UGTRB எழுதினவங்களை வச்சே போற்ற முடியுமா அப்படின்னா வந்து அதுக்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் குறைவு தான். ஆனால் அரசாங்கம் நினைச்சா போடலாம். இதை வந்து போட்டுட்டு இனிமேல் வந்து ப்ரொமோஷன் கொடுக்குறவங்களுக்கு வந்து மீதி இருக்கிற வேக்கண்ட்டை வந்து அரசாங்கம் வந்து காட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்றைக்கி நிலவரப்படி வந்து நமக்கு வந்து கிளியராக தெரியுது, அந்த பார்ட் டைம் டீச்சர்ஸ் எல்லாம் போனது, பார்ட் டைம்னா இந்த டெம்பரரி பேசிக்கில் போன டீச்சர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5134 பணியிடங்கள் வந்து இன்றைக்கி நிலைமைக்கு வந்து வேக்கண்ட்டாக இருக்குது. பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ வேக்கண்ட்டாக இருக்குது. ஸோ இது அனைத்தும் வந்து போடக்கூடிய பட்சத்தில் வந்து இன்னும் 1000 1500 குடும்பங்கள் தேர்வு எழுதிய குடும்பங்கள் வந்து நிச்சயமாக பிழைக்கும்ன்றதில் வந்து யாருக்குமே வந்து எந்த மாற்று கருத்துமே வந்து கிடையாது. ஸோ இதையும் வந்து அரசாங்கம் இந்த தேர்வர்களுடைய கோரிக்கைகள், அதே மாதிரி எதிர்க்கட்சி சொல்லக்கூடிய கோரிக்கைகள், மற்ற தலைவர்கள் சொல்லக்கூடிய கோரிக்கைகளை வந்து அரசு வந்து உடனடியாக வந்து பரிசீலித்து நிச்சயமாக ஒரு நல்ல முடிவை, ஒரு நல்ல தீர்வை வந்து தருவாங்க அப்படின்ற வந்து நம்புகிறோம். இந்த போஸ்டிங்ஸ் 3192 காட்டிலும் இந்த 5134 பணியிடங்களும் இந்த UGTRB எழுதிய இந்த தேர்வர்களை கொண்டு நிரப்பணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ இது எதிர்பார்ப்பாக அரசாங்கத்துக்கிட்ட வந்து நிச்சயமாக வந்து எல்லாமே வந்து வைக்கிறாங்க. நிச்சயமாக அரசாங்கமும் நிறைவேற்றும் என்ற நம்பிக்கையோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.